இதுக்கு பச்சை மிளகாயும் கிடக்கு.
ஆமாம்மா, இதால் அடிச்ச உடனே சாகம் இல்ல.
ரசம் இதுக்கு வைக்கலண்ணா.
கொஞ்சம் கொஞ்சம் டிவி அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அட்டட்ட நல்ல மழையோடு அம்மா வாராடா. கடும் மழை வர டைம்ல நாங்க வந்துட்டு செய்கிறோம். இந்த சொன்னீங்க சரி வராது தெரியாது மழை காலம்.
அம்மா ஏ பைப்பை திறந்து விடுங்க வந்து
பாவம் நொந்து விளைஞ்சுவானே இது வேற கால. ஐயோ காலு கை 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 விரி வருது. ஆமா அப்படிதான் தலையே.
அவன்
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்,
அம்மம்மா
நீங்கள் விசியா.
நான்
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்க வீட்டு முத்தத்தில் நிற்கிறோம். கொஞ்சம் நான் வளர்ந்த மாதிரி கிடக்கேன்னு
உனி வளர்ந்துட்டாண்டாங்க.
ஆ வளர்ந்துட்டேன்.
ம்
ஓகே, ஏன் நாங்கள் இதில் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சும்மா நேற்று பார்த்துருப்பீங்களா, அம்மா அம்மாவுக்கு வந்துட்டு சர்ப்ரைஸாக வந்துட்டு ஒரு டிவி ஒன்று எடுத்து கொடுத்தாங்களே என்ன? அம்மா வந்துட்டு சர்ப்ரைஸாக டிவி ஒன்று எடுத்து கொடுத்தாங்க. எப்படி இந்த டிவி
என்ன சொல்ல வேணுமே?
சேர்ந்து சொல்ல வேணும் ஏன்னா நாங்கள் எடுத்துதான் சொல்ல தேவையில்லை என்ன. அப்படி வந்து நல்லா இருந்தது. அப்போ அந்த லைன் தான் வந்து கொஞ்சம் குழப்பினா இப்போ இன்றைக்கு வந்துட்டு எங்க குஞ்சு தம்பி என்ன நான் சொன்னேன் நேற்று வந்துட்டு பார்த்து வந்துட்டு செஞ்சு கொடுப்பாருன்னு. அதே மாதிரி வந்து இன்றைக்கு வந்து செஞ்சு கொடுத்தாரு. அதை வந்து கைந்த நான் வீடியோ பார்ப்பீங்க, கைந்த நான் வீடியோ எடுத்தாரு. என்ன நான் வந்துட்டு எங்கே நின்று பேக்கில் நான் வந்துட்டு எங்க கிருஷ்ணா மாமாவோட அதாவது வந்துட்டு பிறந்த நாள் என்ன பிறந்த நாளுக்கு வந்துட்டு போய் நின்றுனா நான் மதியம் போய் நிற்க வந்து அங்கே கொஞ்சம் வெயில் நின்றபடியாக நான் வந்துட்டு வரையில. இப்போ கைந்த நான் வந்துட்டு வீடியோ எடுத்தவர். அப்போ இன்றைய தினம் இப்போ நாங்கள் பின்னேரம் வந்துட்டு நேரம் சரியாக வந்துட்டு அஞ்சகால் ஏன் நாங்கள் இல்லை நிற்கிறோம்டா. இப்போ அம்மா என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க நதையாச்சி.
மரவள்ளி புட்டா வைக்க போகிறோம்.
இன்றைக்கு நாங்கள் இரவு சாப்பாட்டுக்கு
ம்
மரவள்ளி
மரவள்ளி கிழங்குல புட்டு,
ஆ ஆ மரவள்ளி
புட்டு
பச்சை மிளகாய் சம்பல்
கிழங்குல வந்துட்டு புட்டை வைக்க போறோம். இப்போ நானுமே வந்துட்டு அங்கே போனாலும் நான் வந்துட்டு சாப்பிட மாட்டேன். என்ன
ஏய்
எங்களுக்கு
காரணம் என்னன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை
அட்டட்டட்ட
அட்டட்டட்டா அதை வந்துட்டு நான் சாப்பிட மாட்டேன்.
மத்தியானம் சாப்பிடுடியோடா?
இல்லை, மத்தியானம் சாப்பிடல, மிஸ்கெட்டு கதை
மத்தியானம் சாப்பிடு பசிக்கல எனக்கு. காலமாக வந்துட்டு ஒரு ரெண்டு பிஸ்கெட் சாப்பிட்டான். அதனால் வந்துட்டு பசிக்கல. ஒரே அடியா இரவுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு புட்டை சாப்பிட்டுட்டு நான் அங்கே போவேன். நான் வந்துட்டு இல்லை இந்த காய்ச்சி கொண்டு இருக்கேன்.
ஆ சாப்பிடுங்க.
நீ சாப்பிட்டேன் என்ன? ஆ சாப்பிடுவோம். ஆ அப்படி வந்துட்டு தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அங்கே போகிறதுக்கு முன்னமே வந்துட்டு நேரம் செல்லுமெண்டா கொஞ்சம் லேட்டாக நான் போவோம். அதனால வந்துட்டு கொஞ்சம் விலைக்கு நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு நாங்கள் போவோமே. நம்ம இப்போ ஃபஸ்ட்டாக வந்துட்டு அம்மா எங்கே போக போறீங்க?
ம் நான் கடையில் கிழங்கு வா,
ஆ அம்மா வந்துட்டு கடையில் போய் கிழங்கு வந்துட்டு வாங்கி கொண்டு வர போறீங்களா? அதாவது மரவள்ளி கிழங்கு மற்றது என்ன,
பச்சை மிளகாய் சம்பல்.
பச்சை மிளகா சம்பல்
அதுக்கு பதிலாக அந்த சர்க்கரை தேனெல்லாம் போட்டு இங்கே வாங்க.
அப்படியெல்லாம் தேனெல்லாம் போட நம்மள
தேன் விட தேவையில்லையம்மா, சர்க்கரை தேனெல்லாம் போட்டு செய்கிறேன்.
ஏ அப்படி இனிப்பு சாப்பாடு வேணாம்.
அப்படி தின்ன வயிற்ற போயிட்டோம்.
பச்சை மிளகா சம்பல்ல டேஸ்டடா.
வயிற்று பிரெட்டுமே என்ன அம்மாக்கு வந்து வயிற்று பிரெட்டில் வந்து கூட இருக்குது அப்படியே நாங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டு.
இப்ப அம்மா சாப்பிட போறாவோ மரவள்ளிக்கிழங்கு
ஆமாம் சாப்பிடக்கூடாது,
ஓ சாப்பிடலாம்
நிலத்துல விளையாடுற ஒன்றும் அம்மா கொடுக்க கூடாது.
அம்மா அம்மா கொடுக்கக்கூடாது. ஓகே, நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அம்மா வந்துட்டு கடைக்கு போய் வந்தோடனே நாங்கள் வந்துட்டு பார்க்கலாம்.
கொஞ்சம்.
ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க.
ஏன்னா
அதுலேயே வேல் பண்ண கொடுத்தா சொல்லுங்க, மூக்க போத்தக்கூடாது.
எல் எல்லாருக்கும் வரும்.
அதுல வெல் பண்ண கொடுத்து சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வெறும். இப்போ நாங்க வந்துட்டு எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்க்கலாம் என்ன. ஓகே, இதான் வந்து எங்க இரவு சாப்பாடு. அம்மா வந்து கடைக்கு போயிட்டு அதனால வந்து நான் கொஞ்சம் உள்ள நிற்போம் என்ன. அம்மா டிவியை பார்க்கலாம். இங்க அம்மா டிவி வந்துட்டு இப்போ நல்ல மாதிரி வந்துட்டு தானே. இங்க பாரு, அம்மா டிவியை போட்டு காட்டுவோம் இன்னைக்கு என்ன. நிறைய இப்போ பேர் பார்ப்பீங்க. கிட்ட வாங்க, கொஞ்சம் இருக்கும் கொஞ்சம் டிவி தொடர்ந்து என்ன அந்த தம்பியை பாருங்க, உங்க காலேஜ் போனா படிச்சுட்டு வந்தாங்க. என்ன கிடக்கான்னு பாத்தீங்களே. அப்படியே வந்து டிவியை போட்டு பார்ப்பேன். நம்மம்மா நிறைய பேர் நில்லுங்க வா.
வாடா
நிறைய பேர் வந்துட்டு எதிர்பார்க்குது மாமா டிவி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ வந்துட்டு நல்ல கிளியரா இருக்கு நான் பார்க்கவே. கொஞ்சம் இருங்க
இப்ப.
இப்ப கிரிக்கெட்ல நீங்க அதை பார்ப்பீங்க சரியா? அப்புறம் கிட்ட வந்து கொஞ்சம் இருக்கும் டிவி இருக்கா. சரி, நாங்க வந்து இப்ப அம்மா வந்து பார்ப்போமே. அம்மா வந்துட்டு வந்துட்டாங்க. அம்மா வாங்க வாங்கோ வாங்கோ, நல்ல மழையோட அம்மா வாராடா.
வாரா சும்மா வாரா. என்னது
நல்ல மழையோட அம்மா வாரா. மரவள்ளிக்கிழங்கோட என்ன கடவுள், இது என்ன இது பெரிய கட்டு நுதிக்கணும்
எங்க அம்மா நல்ல மழை வர
இங்க இது என்ன சொல்லு பாப்போம்.
இருக்கு அம்மா. ஓ
ரசம் வைக்கிற பைக்கெட்டாம் அந்த போட்டு உள்ளிய குத்தி போட்டா சரி.
ஐயோ, தலையில சுத்து தலையில சுத்து.
என்ன
இது என்ன இது?
ஆமாண்ணா ரசம் ரசம் இது அரிசிமா அரிசி மாடா
ஆ, இது வந்துட்டு குரக்கம்மா அரிசிமா. இன்னும் ஒரு நாளைக்கு வந்து நாங்க குரக்கன் மாவெல்லாம் புட்டுலாம் வச்சு போடுவோம். அதை என் பாருங்க நீங்கள் என்ன.
இரவு சாப்பாட்டு போடுவோம்.
அப்ப இதுக்கு ரசம் வைக்கிற இது
அப்ப இதுக்கு இதுக்கு பச்சை மிளகாய் கிடக்கு.
ஆமாம்மா, இதால் அடிச்ச உடனே சாகம் இல்ல.
சீ ரசம் இதுக்கு வைக்கல நான்.
அப்ப
அம்மா இதுக்கு ரசம் மாமா வச்சு கொடு.
சரி ஆமா வேணே, இதால் அடிச்ச உடனே நாள் சாகம் இல்லை. அடிச்சு பார்க்கணும் மண்டையில.
சரி அம்மா இதை உரியணே அம்மா இதுல கழுவி கொண்டு
உரிச்சு போட்டு தான் கழுவுவோம்.
ஆ, ஒழிச்சு போட கழுவோமே.
எங்க கத்தி
இதெல்லாம் வந்து கழுவ போறோம்.
இதை வச்சுட்டு பாரு.
கத்தி எடுத்து
அம்மா வந்துட்டு நாளைய சமையலுக்கு இன்றைக்கே பொருட்கள் எல்லாம் பண்ணி வந்துட்டாங்க. பாருங்க கொண்டு போற அம்மா. தெரிய நல்ல மழை ஒன்று வேற போயிடணும்.
ஐயோ நல்ல மழை நல்ல மழை.
ஆ, நீங்க வேற இல்லையா பிறந்த நாளைக்கு? ஆ பாத்தீங்களா, அம்மா வந்துட்டு வேற என்ன போட்டு வரட்டுமா? சரி வாங்க, இப்படி வாங்க. குளிங்க இல்லை குளிங்க அவன் இன்றைக்கு குளிக்கணும் மாமன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை.
நான் குளிச்சுட்டேன் வெள்ளாட.
இந்த இந்த அம்மா வட்டி உரியண வாரேன். அந்த ஜீபுரதை
கத்தி தான் கத்தி தான்
இந்த
எடுத்துக்கொண்டு
நான் ஒரு
இடம் புடி இடம் புடி அங்க வந்த கை
அதுல வைக்கணும் அதுல வைக்கணும்.
இதுல வைக்கணும் இதுல வைக்கணும் இதுல வைக்கணும் இதுல வைக்கணே இங்க உண்டானே
இந்தானே வட்டி உரிச்சு கழுவி கொண்டு வான வார.
ஐயா கத்தியத்தா கத்தியத்தா.
விழுந்துட்டு மனுஷி. கம்புகளே இந்த ஐயா நான் மட்டும் நான் மட்டும் கடவுளே இருங்க.
அட நீ வெட்ட வேண்டாம் உனக்கு வெட்ட தெரியாது.
சார் நல்ல கிழங்கு இப்போ நாள் போட இந்த கிழங்கு வந்து.
யாருக்கு தெரியும்? அவள் அப்படித்தானே சொல்லுவாங்க.
ஆ நல்ல கிழங்கு என்ன புற தட்டங்கிழங்கு.
நல்லதான் தெரிஞ்சுக்கிட்டு தண்ணி தட்டி கொண்டு அங்கே ஓடு
சரிங்க அங்கே
சும்மா அந்த மாதிரி இருக்கும்
அந்த மாதிரி கிடக்கு. ஆனா வந்து நல்ல மாதிரி ஊற்றி இது நல்ல காத்தொண்டு அடிக்குது, நல்ல மழை தான் பெற போகுதுன்னு. கடும் மழை வர டைம்ல நாங்க வந்து செய்கிறோம் இந்த சமையல்.
அன்றைக்கு மீன் அந்த மாதிரி போகுது.
அதுதான் அன்றைக்கு நான் மீன் அறுத்து கொண்டு கேட்க சொன்னா அம்மம்மா இன்றைக்கு வந்து மழை இறைச்சி கொண்டு வர்றேன்னு சத்தம் கேட்குறேன்னு சொல்ல, நீ சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாதான் வராத மழை என்று சொல்ல மழை வந்துட்டு.
என்ன கேட்டவே என்ன கேட்டவே அன்றைக்கு மீன் அர்த்தம் இருக்க மழை வந்தாங்க.
ஆ ஆ மழை வந்துட்டா என்ன நிறைய உறவுகள் வந்துட்டுமே அம்மம்மாவோட வந்துட்டு அம்மம்மா பிடிச்சி நல்ல மாதிரி வந்து கதைக்கணும் என்ன பெரிய சந்தோஷம் அம்மம்மா இரவு நித்திரையும் பெறாத அம்மம்மா என்ன.
ம்
ஓமா பார்த்தீங்களே மூன்று நாள் ஆகும் போல இருக்கு வெட்டு.
இப்போ சாயந்தரம் நாம தோணுன்னு வந்தது கதைக்கிறது. அதை என்ன கேட்டலாம் அம்மா அம்மா தங்களுக்கு அம்மா இல்லையா அம்மம்மா பார்க்க ஆசையாக கிடக்க அம்மங்களுக்கு அம்மாவுக்கு என்ன வாங்கிட்டாங்க.
உங்களை கேட்டுதாமே சீ ஆ
நான் கேட்டேன் இவ்வளோ சந்தோஷம் கேட்டது நீங்கள் தனூர் அம்மா வந்துடுவாவா என்ன
ஆ ஏழாம் மாசம் பாராவாமே. அப்ப அப்ப ஏழாம் மாசம் போய் நம்ம பாக்குறோம். ஏழாம் மாசம் நாங்க அங்கேயில போயிருந்தோம் மட்டக்களப்பு.
எங்க
ஒரு அக்கால சொன்ன வர சொல்லி. ஆ
நீங்கள் வாங்க நான் நிற்பேன்.
ஆ நீங்க அம்மா நீங்க வந்து பாருங்க, நாங்க அங்க போயிடுவோம். ஓகே, நாங்க வந்து நல்லபடியா உரிச்சு போட்டு பார்ப்போம். என்ன வடிவா கிழங்கு வட்டியாச்சு என்ன.
அம்மா தான் கழுவிட்டா. இது இது இங்க இது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு அவ அந்த நாடு அந்த
அம்மா வந்து சிறுவலையெல்லாம் போட்டு வந்துட்டா இல்லை. ம் யாரு? ஆ swiss.
சுவிஸ்ல இருந்து எங்களுக்கு இந்த கேரட் சீவுற தட்டு போட்டவா ஒரு அக்கா.
ம் ஆ சவந்தாக்கா.
ஆ சமந்த அக்கா போட்டு விட்டவா பார்சல்.
ம் என்ன வடிவா ஜொலிக்குது?
அப்ப நல்ல வடிவா கிடக்கு. அதே மாதிரி கனடாவில இருந்தும் நாலு பக்கம் உள்ள இப்படி நிக்கிற அது அந்த அம்மா போட்டு விட்டவா பிரேமா அம்மா.
ஓ தட்டு என்ன யாரு? பிரேமா அம்மா.
அதுவும் கிடக்குது.
ம்
அது நடுவே கேக்குறவா நீ சீவிரனியோடி அதால நான் சொன்னா இல்ல வச்சு கிடக்கணும், நீ எல்லாத்தையும் பத்திரம் பண்ணி பண்ணி வச்சிரு, ஒன்றே நீ வச்சிருக்காத செய்யாதே.
ஆ
நான் சொன்ன ஓமம்மா எடுத்து செய்வோம். அது தண்ணி பழுதாக்குறது என்ன அம்மா எப்ப பைப்பை திறந்து விடுங்க அவன் பிள்ளைத்தான்.
ஆனால் நல்ல கிழங்கு பார்த்தீங்க. நீங்கள் சொன்னீங்க சரி வராத தெரியாது மழை காலத்துக்கு. பாவம் நொந்து ஓடும் பெப்பு.
அவ அப்படி தண்ணி தண்ணி அண்டாலும் சில வடிக்க மாட்டாளா?
தானே
இந்தானே கழுவன இதையும் கழுவன
இந்த கரெக்ட் சட்டை கழுவுங்க கழுவிட்டீங்க.
அது கழுவிட்டேன் ஐயா.
யா அம்மா பாத்தீங்க யா
ஆமா வட்டி தாங்க
என்னது
ரெண்டாயிரத்து ரெண்டு
உளுந்து போட மாட்டா கீழே.
ரெண்டா கட்டு
ஆ
அந்த மரம் கொண்டு வரும்
அது எனக்கு தெரியும்.
நரம்பு போடுங்க. நரம்பு எடுக்கிறேன்டா, நரம்பு மறந்து போச்சு.
அதை திருப்பி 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 வரும்.
ரெண்டா அப்பளா கட்டேங்க,
கொஞ்சம் சின்ன நான் ஏதாண்டுல ஐடியா பெருசு
ரெண்டா அப்பளா கட்ட. ஆமா இருங்க கொஞ்சால
தானே மணல்
ரெண்டா அப்பளா கட்டே. இது
எது அது உடஞ்சு உடஞ்சு அப்படி வரும்.
ஏன் தட்டி
இங்க பாருங்க, இன்றைக்கு இன்றைக்கு ஆ கதையை கிளம்புங்க.
சின்ன பெருசாலாம் கொஞ்சம்
இன்றைக்கு இரவு சாப்பாட்டுக்காக பாருங்க.
அப்ப டங்கடையால உடஞ்சு சின்ன நாள் அது மலமாண்டு வரும்.
அதுதான் ஓமண்ட இப்படி அந்த ஒரு பாலா இல்லை வருது.
அடுத்தண்டா எடுத்துண்டா அப்போ
எடுத்து பாப்போம். பாருங்க, இரவு சாப்பாடுக்காண்டி அம்மா உலகத்துல வந்துட்டு இன்றைக்கு மழை வர்ற கூட சாப்பாடு முடிக்கணும் என்ன, அதால வந்துட்டு அம்மா அப்படி செய்கிறாங்க.
ம் அது வரப்புறா அதால அதை கொண்டு வரப்புறா நான் இதால செஞ்சிடுவேன்.
ம் ம் அம்மாவா முடிஞ்சது வேலை.
ரெண்டாயிரம் சும்மா கிரு ரெண்டு வரும்
கழுவு கல்லு
ரெண்டு பேரும்
கிரு.
ஊத்தியாங்க.
கிரு கிரு ரெண்டு பேருமா? இந்த இது மிளகாய் என்ன கொண்டு வந்து சம்பளுக்கா?
இந்தா
ஆ சம்பளுக்கு அம்மா தேங்காய் தருவா, அம்மா வந்துடுவா.
சம்பளுக்கு மிளகாய் எல்லாம் இருக்கு. ஆ
அப்போ புட்டுக்கு நல்லா வெள்ளையை அடுத்து போட்டு
இருங்க, கோழியை பார்க்காட்டு மழை வரப்போ ஒன்று துளைஞ்சிருக்கணும்.
இதை கழுவிட்டு காய விடமா, அப்புறம் கருத்து போடும்.
ஐயோ
ஓ இப்படி சீவேக்க இப்படி இப்படி பாடு பாடா சீவினா அந்த அந்த
ம்
அந்த குண்டு வரும்.
இது குந்து மாதிரி இருக்கல்லோ, அது அப்படியே
ஓ
அது வரும்.
நீளமா வரும், அதை அறியலாம்.
சரி, கட் பண்ண மரவள்ளிக்கிழங்குலாம் என்னது கண்டி மாமா? மரவள்ளிக்கிழங்கு சீவுறீங்கள்? ஆ ஏன் மரவள்ளிக்கிழங்கு சீவுறீங்க?
ஆ நான் புட்டுக்கு புட்டுக்கு
புட்டுக்கு சரி, என்ன மாமாட்டியில் வரணும் என்ன இது என்னண்டு
அது வரும் பேர் காட்டுறேன்.
மாவ வரும் பேரன்
குழைக்கிறது அப்படி வச்சு அப்போ
இல்லை பொருள் சீ போட்டு காட்டுறேன்.
சும்மா பேரன் எடு
எல்லாத்தையும் கொண்டு அப்படி பண்ணணும்னு சொல்லட்டு கேடா.
இங்கே வேகம். இது வந்துட்டு திருவலை திருவலைக்கா வந்து கிடந்தது என்ன மூடி விடுறது
திருட்டு மூடி விடுறது, எலியான் வைக்காம பூச்சிகள் படாமல்.
பூச்சி படாம ஃபர்ஸ்ட் வந்து வந்தது ஆக்களை குத்தாம.
ஆகல் குட்டாமல்
ஏன்டா திருவலை இந்த பல்லு குத்தினா ஆயிரம் பாம்பு கடிச்சு வச்சா வேணாம் என்ன அப்படின்னு சொல்றாங்க.
ம் அப்படின்னா
நாங்கள் சாக மாட்டோம்.
விஷம்
விஷம்
தலைக்கு ஒரு நிமிஷம்.
பார்த்தீங்க தம்பி பிள்ளைங்க ஏன்
அம்மா. அப்படி இந்த கரல் தண்டாமல் வெள்ளை பூவாடுங்கோ.
ஏனம்மா இது வேணுமே.
இதுக்கு புட்டுக்கு
இன்னும் கொஞ்சம் தலை வந்துட்டு நுழம்பெல்லாம் வர போகுது.
புட்டுக்கும் போடுவோம் வேண்டியது
ரொம்ப போடணும், அப்பதான் நல்லா இருக்கு. இல்லைன்னா
எங்கள் அம்மா வந்துட்டு இது உறைஞ்சிய கலைச்சி போகிறேன்.
அரை கிலோ வாங்கினான்.
ஆ
வேற கிலோ
ஆமாண்ணே,
அரை கிலோ பூச்சி போட அதுன்ற நான் பெருசாக தின்ன மாட்டேன்.
நீங்கள் என்ன தம்பி
என்ன
நான் கிட்டையும் பெற மாட்டேன்.
தின்னலாம், நான் தின்னலாம், ஆ அம்மா சாப்பிடலாம்.
நான் கிட்டையும் பெற மாட்டேன்.
தம்பி கிட்ட பெற மாட்டேன் தான்.
அவன் அப்படித்தான் சொல்லுவான், நீ பார்க்கத்தானே போற.
பாப்போமே, நாடகம் பார்த்து பார்த்து சாப்பிடுவோமே. என்ன அம்மா டிவி தான் இன்னும் வந்து மேலே வச்சு பூட்டு.
ம்
நாளைக்கு அந்த அண்ணன் வந்தாருன்னா பூட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மேலே வச்சு தான் பூட்டுவோம். அப்போ தான் நம்ம அம்மா வந்து கிடந்து கொண்டு பார்க்க தெரியும். என்ன நேற்று வந்துட்டு ஆ ஆ சரி, நாடகத்தில் வந்து நேற்று பார்த்து வாங்க காலொண்டே காணையிலையா வீடியோவில்.
அல்லாட்டி கால் விட வேண்டியதில்லை.
ஏன்னாடா சிவரில் வந்து முன்னுக்கு முதல் கிடந்த டிவி வந்து முன்னுக்கு கிடந்தது, இப்போ வந்து கிடக்கிறது பின்னால் தள்ளி கிடக்கிறபடியா கொஞ்சம் மறைக்குது நம்ம. அதனால வந்து தெரியல. மேலே பூட்டினா தான் நல்ல. ஏன்னா அவங்க கிடந்து இரவு நித்தியா போயிட்டீங்களே என்ன?
இல்லை பாப்பா, மழை வந்தா போடக்கூடாது.
ஆ அதுக்கிட்ட கொஞ்சம் லைன் குழப்பினால புள்ளி புள்ளி வந்தோம்னா அம்மா புது டிவியும் தானே.
புள்ளி விடலாம்
அப்போ அம்மா வந்து குழம்பி போனா இது என்ன புது டிவி வேற மாட்டுதாமன்னு சொல்லி போட்டு கிடந்து நித்திரா போயினா. அப்போ நான் சொன்னேன் நாளை செஞ்சிடலாமண்டு. அது மாதிரி குஞ்சு தம்பி வந்து செஞ்சு வந்துட்டாரு. என்ன அம்மா வாய் முழுக்கு ஒரு பக்கம் உறிஞ்சி உறிஞ்சி.
அந்த நல்ல மனுஷன் தெரியுமா?
ம்
இனி இதை புளியோணுமாடா.
சரியா?
ஆ
கொஞ்சம் கால்
நான் டிவி போட்டு புளி கேட்க பாப்போம்.
அதே நாளுக்கு வரும்.
அம்மா இதை போடணும் அப்படியே என்ன இதுல இதை போடுங்க.
தண்ணியை புறம்பா புழிஞ்சு காட்டப்பா, தண்ணியை புழிஞ்ச
காட்டுறேன், நான் காட்டுறேன், நீ சத்தம் போடாது.
இன்னும் என்ன என்ன
சண்டை வருது. இதுக்கு போடுறேன் அப்படியே தண்ணி விடுறது.
இது வந்து மாமியார் சண்டை.
ஆ மாமியார் பாத்தீங்க, நான் சொல்ற
மாமியார் சண்டை.
நல்லா குடிக்கணும்.
போடணும் படிக்கணும்.
ஓ விசன் இங்க இதை பாருங்க, இத இத இப்படித்தான் புளிஞ்சு
ஆ அம்மா புளிஞ்சு எடுக்கிறீங்களா என்ன? ம் ம் அதை எடுத்து என்ன செய்யணும் அந்த பால்?
அது நாங்கள் இப்ப மரவள்ளி கிழங்குல எதுவும் செய்கிறோம்டா
குடி
ஆ
இதுல பால் கழிக்கின்றோம், அதை ரெண்டா விடலாம்.
ஆ ரைட் சரி. இதுக்கு உப்பு போடுங்க.
இங்க
இதை விட உப்பு
ஓ உப்பு காணும், இதுக்கு காணும் உப்பு.
அதுக்கு இதுக்கு கொஞ்சம் போட்டு அடிங்க சம்பல.
வா காங்க. நாங்கள் சம்பளம் அடிச்சு போய் இதில் உள்ள கொண்டு போயிட்டு பார்ப்போம் என்ன.
தேங்காயம் போடணும் அதுக்கு.
தேங்காய் கொஞ்சம் போடுங்க.
இல்லை உண்டாயோ குடி
இது துணியாலேயும் புளியலாம், நல்ல வெள்ளை துணி மாதிரி.
ஓ எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல காணுங்க.
அப்ப அதன்னு சொன்னா ஆமா உப்பு கூடி போச்சானே
ஆமா ஆமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வெள்ளை சீலையால தான் போட்டு புளிக்கிறதா.
கூடுதலாக
புளிஞ்ச அதுக்கு எங்கட கையில சத்து இல்லை.
ம்
இங்க இப்படி உருத்தி போட்டு இதுக்கு உப்பு தூள் போடணும், அதுக்கான தூள் இல்லை.
ஆ
உப்பு
சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து நல்லபடி அரைச்சி போட்டு இல்லை உள்ள கொண்டு போகணும் பார்ப்போமே.
உப்பு உப்பு கொஞ்சம் இது தூள் உப்பு இல்லை, இது அம்மா மூடி வை.
உப்பு இங்கே பாருங்க அம்மா உப்பு போடுறேன். ம்
இங்க இதை போட்டு நல்லா சேர்க்கணும்,
ஏன்
இதோட சேர
அப்பதானே சேரும். அம்மா பொறணே அம்மா அம்மா சரியா அவசரப்படுறா.
இது புளிஞ்சா தண்ணி
இங்க இந்த பால் இருக்கப்ப
ம்
பாலை பஞ்சோட பால்
தேங்காய் பக்கம்
இந்தா.
அம்மம்மா
இங்க பார், நல்ல வெள்ளை பூ.
ரைட் இங்கே பாருங்க நல்ல வெள்ளை பூ என்ன.
ஆ ரெண்டு இறங்குது
நீத்து படி எடுத்துட்டு வாங்கோ.
ரைட்
இது நீத்து படி எடுத்துட்டு வானே.
தம்பி நீத்து பண்ணி எடுத்துனாடா டேய்.
நம்ம தண்ணி அடுப்பில் போய் வை.
எங்கடு மெதுவாக
ஆ
நல்ல மழை வர போகுதுண்ணா.
புளிஞ்சாலும் போடணும்.
வாழை
சண்டை
இங்கே கவரத்தை பாருங்க.
அதை வச்சா சொல்லி வைக்க
கவர் நேக்குடி மேய்க்கிறானே. கவன் திருவள்ளி கட்டுறாமா அங்கே வர்றான் திருவள்ளி எடுங்க.
இதுல மூடி கிடக்காங்க.
இங்கே கவமாக்கெல்லாம் புட்டு சாப்பிட்ற நிற்கிறாங்க. தம்பியை பாருங்க இங்கே தம்பி மண்டைக்கு தான் காசு.
நாங்கள் நாலு பேரும் தானே கொஞ்சமா அடிப்போம்.
தம்பி தம்பி மண்டே பாப்போம். மண்டே மண்டே பார்த்தீங்களே லைட்டை போடுவோம். அந்த லைட்டு இதில் இதான் கிடக்கும் ஒரு குழலுக்கு.
அடே
தம்மா தம்மா கையால எனக்கு
வினுசு, இதை ஊத்தி போட்டு எல்லாத்தையும் கழுவு. அஜாப்புல வானை இருக்கா கழுவனு.
அச்சா பிள்ளைஞ்சு வானே இங்கே வேற காலை. டேய் அழுகுறானே தம்பி அழுகுறானே. அகேன்
வினுசு
வீடு வாசல் கழுவட்டுமா?
வீடு வாசல் கலவை சொன்னீங்களே.
நாங்கள் கொண்டு அவிய வைப்போம்.
ஆமா
இந்த வினுசு இதோட எல்லாத்தையும் கழுவி கொண்டு வாயா.
அம்மா என்ன வீடு வாசல் கலவை சொன்னீங்களா?
ஆளு விசேஷ்
விஷரம் பாத்தியே பார்த்தீங்க
இதுக்காண்டி கழுவ மாட்டேன்.
அஜாப்புல கழுவி கொண்டு.
வைக்க போறீங்களே பாருங்க. அப்படி வந்து புளிஞ்சு போட்டு அப்படி வைக்க போறீங்க.
தண்ணி தண்ணி கொதிக்கட்டும், தண்ணி கொதிக்கட்டும், தண்ணி கொதிக்கட்டும்.
யார் தண்ணி கொதிக்க அம்மா புட்டு மண்ண பச்சை மிளகா சாம்பல்.
ம் ஓ இதை கவுட்டுட்டு வார், வெளியில கவுட்டுட்டு வார்.
எங்கே போறீங்க? சரியா அம்மம்மா பார்த்தா தெரியும். இப்போ வந்துட்டு தண்ணி கொதிக்க மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறானே. பையங்கம்மா கொதிக்கிட்டு சத்தம் கேட்குதுங்க, சத்தம் கேட்குது. நே நாடம் தொடங்க போகணும் பையனு.
நான் அதுக்கு நேரம் கிடக்க நான் தெரியும்.
இந்த சனிக்கிழமை எட்டு மணி ப்ரோ.
இந்த சனிக்கிழமையா பார்த்திக்க ஞாயிற்றுக்கிழமை. என்னடா நீ படிக்கிற? இங்கே வாடா இங்கே வாடா. டேய் டேய் என்ன நடந்தது?
வயது
வயசு போட்டுதாம்டா அது எனக்கு. ஆமாம்மா அவன் சொன்னான் எனக்கு வயசு போட்டுதான்.
அவனுக்கு எழுபது வயது பாவம்.
ம்
முட்டை.
ஓ
ஆ.
ரைட், என்னுடைய அவியலும் என்ன சம்பளம் அடிக்க பார்ப்போம்.
ஓ
இப்போ இந்த இது அடிக்கணும் என்ன, அந்த அதாவது வந்து சம்பளம் வந்து அடிக்க போகிறோம்.
எல்லாரும் வாழையில வைக்கிறது
ஏன் எல்லாரும் வாழையில வைக்கிற, நாங்கள் மட்டும் வித்தியாசமா தேக்கமில வச்சு தான் செய்யறோம்.
தேக்கம்.
என்ன இந்த பாருங்க, இரவு சாப்பாடு வந்து தேக்கமையில நம்ம சாப்பாடு. ஐயோ, காலு கை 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 விரி வருதுல்லப்பா. ரெண்டு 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 தான் அடிக்குவேன்.
இதை துடைக்கும் ஐயன்.
போட்டேன்.
ஓ கைய விடாத.
வணக்கம் கைவிட்டா, வணக்கம் கைவிட்டா. படம் முடிஞ்சு, இன்ஜின் பிள்ளை.
ஏன் துடைக்குது?
என்ன இது?
அரைபடுவோம்.
தண்ணி கொஞ்சம் போடணும், தண்ணி கொஞ்சம் போடணும்.
ம்
இதான் சொல்றது, நல்லபடியா சமையலை பழகணும் அந்த நேரத்துல இருந்து தங்களை வாடாகும். சரிங்க,
என்ன வாசம் அடி அந்த
நாங்கள் சம்பல் அடிச்சா வாசம் கௌதம் வாசம்.
அதுதான் சொல்றது, சித்தியை பார்த்து பழகணும் வந்து.
ஆ உங்களோட அம்மாட்ட போய் சொல்லு, சித்தி மாதிரி.
அவிஞ்சிட்டு நல்ல மழை தான் பெய்யுதா?
மழை காஞ்சி எப்படி தட்டி பார்த்தா தெரியும்.
ம்
நீ என்ன பார்க்க வேணாங்களா?
ஓகே.
அம்மாவுக்கு நான் சட்டி வேலையா மருந்து
இங்க வாவ் புட்டா பாருச்சா நல்லா பழகி தந்தது.
சட்டி நாளைக்கு தந்தவனே
குட்டி வேற எரிப்பேன் போய்.
சட்டி வாழை கொடுத்தாங்க மழை தண்ணி.
அது இந்த முகத்துல பாருங்க, ஒரு இது புள்ளி புள்ளியான்னு தெரியும் பாருங்க கொஞ்சம். இதுல முகத்துல புள்ளி புள்ளியான்று அன்றைக்கு அம்மா நான் கிளிப் எடுத்து இதை நித்திர வள்ளியை கொழிட்டு கிடந்தவன் விசாரம் உனக்கு.
உங்க அம்மா
இங்கே வாங்க, புட்டை பாருங்க. இங்கே
உங்களோட தேசிய உணவு
சும்மா எப்படி புட்டு
என்ன விளையாடுற கண்டாது நம்புங்க.
வேற லெவலில் கிடக்கு. அப்படியே பக்கத்துல சம்பளம் கொட்டி விடுங்கம்மா, பக்கத்துல சம்பளம் கொட்டி விடுங்க.
பாய் மூணு சாப்பிட
ஏன்
இல்ல
இங்கே வேற அவன் பாருங்க, அம்மம்மா போய் கிடந்துட்டா அதுலயே.
அல்டிமேட்
சாப்பிட மாட்டேன்னு சொல்லி போட்டு சாப்பிட்றான் நம்ம பார்த்தீங்களே.
ஆ தரம்
ஒரு கிண்ணசோ அம்மா சாப்பிட விடாத வைக்காங்க எனக்கு.
ஓ
ஏன்னா நம்ம கூடாது.
ம்
அவக்கு கொலஸ்ட்ரால் இருக்கு.
நாங்கள் வந்து எங்களை பார்க்குற உறவுகள் இதை பார்த்து இதே மாதிரி செய்யணுமென்றக்காண்டி தான் நான் இதை போட்டுனா அம்மா சாப்பிட சொல்லி போடல.
ம் ம்
எல்லாரும் சொல்றதா நான் சோறு கொலஸ்ட்ரால் இருக்கிறாங்க, நிலத்தில் விளையாடுற கிழங்கு வகைகள் சாப்பிடக்கூடாது.
நான் கொண்டு போக மாட்டேன் இப்ப.
ம்
அதுகள் செய்யறதெல்லாம் கூடாது தெரியும்.
அதில் கொண்டு போவோம்மா அப்படியே அந்த கொண்டு வாடா அப்படியே பாப்போம்.
நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு வாங்க.
வா இங்கே வாங்க. இந்த இந்த வேலை மட்டும் தான் சரி ஆளு.
ப்ளீஸ் வாங்க.
எங்க வாப்பா.
ஆ அம்மாவுக்கு காட்டு முதல் வெளியில இந்த போடுங்க.
இது சம்பல், இது புட்டு.
இது சம்பல் அம்மா, இது புட்டு. அம்மா இப்படி கிள்ளி பார்க்கலாம். ஆ அம்மா உருட்டி பார்க்கலாம். ஐயோ கடவுளே.
இதுதான்
அம்மா கணக்க சாப்பிட வேண்டாம்.
சைனீஸ் சாப்பாடு
கம்ப்ளீட் எடுங்க அண்ணா. கொஞ்சம் வேணும். எப்படி புட்டு புட்டை ஆமாம்மா இங்கே வாங்க. எப்படி புட்டு மணியா கிடக்கு.
அந்த உள்ள என்ன மாதிரி சின்ன கண்ணி கொண்டு விட்டாங்க.
நீ
தோப்பில சாப்பிடுறதா நல்லா இருக்கு.
எங்கள் இரவு சாப்பாடு ரெடி ஆகிட்டேன். இந்த சம்பளோட தான்
வாரண்டாப்பன் கவலத்துக்கு கொடுத்து விடுவோம். ஓ
இல்லை நாங்கள் சாப்பிட பார்ப்போம். என்ன
நுழம்படா நுழம்படா
நுழம்பு தான் சாப்பிடுவோம். நல்ல வடிவாக வந்துட்டு சமையல்லாம் முடிஞ்சு தானே. இங்கே பாருங்க, வந்து பார்க்க வரல உள்ள இலைக்கில் அமைச்சது என்ன நல்லா இருக்குது.
சரியா சாப்பிடாது.
அம்மா கவலத்துக்கு பெண் போடு.
ஆ அவது போட்டு வைப்பேன் நான் அப்புறம் அடைச்சிட்டேன்.
இல்ல இல்ல கவனத்தை போடம்மா.
கௌதத்தை நாங்கள் அண்ணா சொன்னவர் கௌதத்தை ஏதோ தத்தெடுப்பு முடியும்.
ம் தம்பி என்ன சொல்றாங்கன்னா கவு பெரிய மாட்டேன் கவு தெங்கின விட்டு வழி பார்ப்போம் பாத்தீங்களா?
ஆ சொன்னாரு
அம்மா சொல்ற பொண்ணா
அம்மா ஆமா அவட்ட தலையே
அண்ணா
காணும் காணும்
ஏன்னு அவட்ட பாப்போம் புல்லா.
காணுமடா காணும் அம்மா காணும்.
அதான் அம்மா உடுப்பு அதான்
சம்பளம் போடுறதேடா உனக்கு சம்பளம்
நான் தமிழ்
நான் அப்படியே சாப்பிடணும் வச்சு எனக்கு கொஞ்சம் சம்பளம் போடுங்க.
என் குடி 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 என்ன ருசியாக
ருசியா கிடக்காம நீங்க சாப்பிடுவோம். நான் சொன்னா கேளுங்க, நிலத்துல விளையாட சாப்பிடக்கூடாது.
இல்ல கவலத்துக்கு கொடுத்து விடு.
ம்
என்ன கிளி போடும்
அச்சோ காணும்.
என்ன தெரியும்
அம்மா உனக்கு தனியா இல்ல.
இந்த இந்த என்ன மாதிரி சொல்லுது
பொம்மாக்கு
ஆ
உங்களுடைய அம்மா கொம்புங்கோ
பெரிய
சரி காணும்.
என்னங்கோ?
மரவள்ளி புட்டு
சம்பல் போட்டுட்டேன்.
சரி
அப்படின்னு தூக்கு
நான் இப்படி சாப்பிடுவேன்.
சம்பளம் போடட்ட.
கொஞ்சம் கொஞ்சம்
இதை இப்படி தொட்டு இப்படி சாப்பிடுவேன்.
நீங்க சாப்பிடுறீங்க.
நேரம் போ. நல்ல மழையும் பேச்சு
சாப்பிடு சாப்பிடு
ஆ சாப்பிடுவேன்.
கொண்டு.
நான் எனக்கு பெரிய கொஞ்சம் பார்க்கணும்.
சாப்பிடு. நடக்கணும் நடக்கணும்.
அம்மா இல்ல இல்ல சாப்பிட வேணாம் சொன்னா கேளுங்க. அடே சாப்பிட நம்ம சொன்னா கேளுங்க. அன்னைக்கு நண்டு பேர் செஞ்சது பாட்டு பாட தெரியுமே.
உதுக்குதாங்க உதுக்குதான் உதுக்குதான் நான் இங்க செய்கிறேன் இல்லை.
சாப்பிடணும் அம்மா வேணுங்க.
அம்மா குழந்தை மாதிரி கேட்க மாட்டா தெரியுமா?
எனக்கு கொஞ்சம் வயிறு நான் சீனியோட சாப்பிடுறேன்.
அம்மா அண்டு
ஆ
சரி என்ன ஓவன்லயே ஒரு
போர்டில் என்ன
சாப்பிடலாம்.
கடவுளே எப்பவுமே ஊரில் உள்ள இடம் மழை டைமுக்கு தரமா கிடக்கு.
மழையும் பெய்து தானே இருக்குது.
கடும் மழை பெய்யுது வழியால.
ம் நல்ல காலம் வந்துட்டோம்.
என்ன உப்பு டேஸ்டா இருக்குது.
ம்
ஆனா உப்புன்னு போடவே இல்லை புட்டுக்கு.
உண்மையில
உண்மையிலே
போடுங்க.
கொஞ்சம் தூளுப்பு போட்டுமா?
இல்லை கிடக்காது சுத்தி
ஆ ம்
நான் இதை ஒரு போட்டு நான் குழாய் புட்டு மாதிரி
சீனி போடு.
சரிம்மா.
ஞாபகம் இருக்கா?
ம்
ஆ
சீரகம்
அந்த எப்படி நான் தான் எடுத்தேன்.
அதான் கவுந்தால் தான் முடியும்.
ஆ அதான் நான் பாவம் இவ்வளோ நேரம் நின்று மினக்கட்டபடியாக கொஞ்சம் தந்துடுறது இல்லையா நக்கரம்.
என்ன தெரியும்?
அம்மா சாப்பிடுவாங்க.
ஆமா
அம்மா இங்க நான் சொல்றத கேளுங்கம்மா.
அது போமா.
இல்ல ஒரு காணமா நான் இல்ல மரவள்ளி கிழங்கு கறி ரெண்டு நாள் தந்து நீ சமைக்காமல் அடுத்த நாள் தான் சமைக்காம விட்டு நான் ரசம் வச்சு தந்து அப்புறம் அந்த இறைச்சல் காட்டி தந்து
சரி என்ன என்ன நடந்த பரவாயில்ல, ஒன்றும் நடக்காது. ஒரு சாப்பிடணும்.
அவன் சரி.
பாய். சரி சந்தோஷமே. சரி கண்டிப்பா வந்து கணக்கு சாப்பிடணும் தான் நீ இதை சாப்பிட மாட்டானா? இல்லையோ கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கவனம். அப்போ நான் கணக்கு கணக்கு சாப்பிடணும் என்னம்னா அம்மா வந்து கொண்டு கேட்காம சாப்பிட்டு இருப்பா. அதால வந்து நான் இந்த வீடியோ முடிப்போங்க. இந்த வீடியோ முடிச்சவங்களும் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்துன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சு கொள்வோம். பாய்.